ஆண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது மேசராசி நேயர்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்கள்ல சொந்த பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகளில் வேலை தேடினீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். திடீர் திடீர்னு சில இடங்கள்ல இருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிடணும். என்னங்க கல்யாணத்தை பற்றி குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லலையே, இப்போ கல்யாணம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு பலமாக கோச்சார் ரீதியாக இல்லை, எங்கெங்க கவனமாக இருக்கணும். அன்பு நண்பர்களே, ஏழரை சனி தொடங்குகின்றது. நிறைய விரயங்கள், கால விரயம், அது மட்டும் இல்லாமல் பண விரயம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஏற்படும். அப்போ கூடுமானம் வரையிலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த பனிரெண்டு மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க, அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த பனிரெண்டு மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான்கு கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போறோம்ங்க. அதனால இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மேஷம், மேச ராசி நேயர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலுங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு சனி பெயர்ச்சியில் ஏழரை சனி தொடங்குகின்றது தெரியும். ராகு கேது பெயர்ச்சியில் பதினொன்றாம் இடத்திற்கு ராகு கேதுக்கள் போக போகின்றார்கள். குரு பெயர்ச்சியில் ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு குரு போக போகின்றார். இந்த மாதிரியான அத்தனை அதாவது ஆண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது மேசராசி நேயர்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. சரிங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்ல நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத முதன்மையாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதன்மை அமைப்பாக அன்பு நண்பர்களே, யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட வாய்ப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு வெளியிட வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கங்க ஐயா அப்படின்னு சொல்றவங்களுக்கு வெளிநாடுகளில் தங்குறதுக்கான பிஆர், சிட்டிசன்ஷிப் அந்த மாதிரியான ஒரு குடியுரிமை சம்பந்தமான அரசு அங்கீகாரங்கள் கிடைப்பதற்கான ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம்.
வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லைங்க, வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் எப்படி கிடைக்கும்? சொந்த ஊர்லேயே வேலை தேடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்திற்கான வேலை வாய்ப்புகள் கிடையாது. அப்புறங்க வெளியூர் வெளிமாநிலம் போன்ற வெளியிடங்கள்ல சொந்த பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில தங்கி வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகளில் வேலை தேடினீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறதை விட்டுட்டு சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் போயிட்டு தாராளமாக வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் தகுதிக்கேற்ப ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். நான் இந்த வேலைக்கு தான் போவேன், அந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு இருக்கிறத விட்டுட்டு கிடைப்ப கிடைக்கின்ற வேலையை அழகாக எடுத்துக்கிறது மிக மிக நல்லதுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏழரை சனியில விரயச்சனி உங்களுக்கு தொடங்குகின்றதுங்க. மூன்றாம் இடத்திற்கு குரு போகின்றார். அதுவும் இல்லாமல் முதல் நான்கு மாதம் நான்கரை மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மே மாதம் வரையிலும் உங்களுக்கு குரு ரெண்டாம் வீட்டில் தான் இருக்காருங்க. இது நல்ல சுப விரயங்களை, குடும்பத்தில் நல்ல சுப காரியங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக திருமண முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுறது அல்லது ஏற்கனவே கட்ட கட்டப்பட்டு பாதியில் விடப்பட்டிருந்த அந்த வீட்டு வேலையை மீண்டும் எடுத்து ஒர்க் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்துறது, ரீஒர்க் பண்ணுறது, இந்த பட்டி பார்க்குறது, டிங்கரிங் பண்ணுறது, எல்லா வேலைகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஆக அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய சில செலவீனங்களை நீங்கள் சுப செலவீனங்களாக மாற்றிக்கலாம். எப்பங்க? ஆண்டினுடைய முதல் நாலைந்து மாதம் மட்டும்தான், மே மாதம் வரைக்கும் தான். அதன் பிறகு கொஞ்சம் அசுப செலவுகள் அதிகரிச்சு விடும். அதனால கூடுமான வரையிலும் ஏதாவது முக்கியமான கமிட்மெண்ட்ஸ் வச்சிருக்குங்க, முக்கியமான சுப செலவுகளுக்கான அமைப்புகளை வச்சிருக்கீங்கன்னா ஆண்டின் முதல் அஞ்சு மாசத்துல அதை முடிச்சுக்கிறது நல்லது. அதை நீங்க நல்லா உள்வாங்கிக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக ஏதாவது சொத்து விற்காம இருக்குங்க. இந்த சொத்தை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இந்த வீட்டை விற்றா நான் வெளியூரில் போய் செட்டில் ஆயிடுவேன், இந்த இதை விற்றோம்னா நம்ம தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவோம், ஆனால் கையில் பணம் இல்லை, அதுக்காக இதை விற்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், தாமதம் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் செகண்ட் ஹாஃப்ல மே மாதத்துக்கு பிறகு. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் ஒரு வீட்டில் இருக்கேன் சார், அந்த வீட்டிலேருந்து வேறு வீடு மாறணும், அல்லது அந்த வீட்டை விற்றுட்டு வேறு வீடு வாங்கணும், அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கு மே மாதத்திலிருந்து ஒரு நல்ல அமைப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இடமாற்றங்களுக்கு ஏதுவான காலகட்டம். அப்போ நீங்கள் தாராளமாக அந்த டைம் பீரியடில் நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திடீர் திடீர்னு சில இடங்கள்ல இருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிடணும். என்னங்க கல்யாணத்தை பற்றி குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லலையே, இப்போ கல்யாணம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு பலமாக கோச்சார ரீதியாக இல்லை. ஆனால் கோச்சாரம் இதனை தடை செய்யாது. கோச்சாரம் இதை கொஞ்சம் தாமதப்படுத்தும், ப்ரெஷர் பண்ணுமே தவிர தடை செய்யாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் ஜாதக தசாபுக்திகள் நன்மையாக இருக்கின்ற பட்சத்தில் திருமணமும் குழந்தை பாக்கியமும் அவரவர் தசாபுக்திக்கு ஏற்ப நன்றாகவே கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? ஆக இதெல்லாம் உங்களுடைய பாசிட்டிவ் சைட்ஸ்.
எங்கெங்க கவனமாக இருக்கணும்? அன்பு நண்பர்களே, ஏழரை சனி தொடங்குகின்றது. நிறைய விரயங்கள், கால விரயம், அது மட்டும் இல்லாமல் பண விரயம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஏற்படும். அப்போ கூடுமானம் வரையிலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, கிடைக்கிற வேலைக்கு தான் போகணும். நான் இந்த வேலைக்கு தான் போகணும் இருந்தீங்கன்னா வீணாக கால விரயம் ஆகும். தொழில் பண்ணுறவங்க ஒரு குறிப்பிட்ட முதலீடுகளுக்குள்ள தொழிலை கொண்டு போகிறது நல்லது. அளவுக்கு அதிகமான முதலீடுகளை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா விரயங்களாகி லாபம் சம்பாதிக்க முடியாமல் நட்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அப்போ பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. ஒரு நார்மலான அமைப்பில் இருக்கவங்க தேவையில்லாத செலவுகளை அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இப்போ நீங்கள் செய்கின்ற செலவை ஒரு சுப செலவாக மாற்றிக்கிடணும். மே மாதத்துக்கு பிறகு போச்சுன்னா அது கொஞ்சம் அசுப செலவாக, மருத்துவ செலவு, தேவையில்லாத அலைச்சல்னால செலவு, அந்த மாதிரியான அமைப்புகளாக மாறிடும். அப்போ கூடுமானம் வரையிலும் எதற்கு செலவு செய்கிறோம், ஏன் செலவு செய்கிறோம், அந்த தெளிவோடு செலவினங்களை செய்வது மிக மிக அவசியம். தொழிலில் பெரிதாக முதலீடு போட்டு அகலக்கால் வைக்கக்கூடாது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனாலும் பதினொன்றில் இருக்கிற ராகு அதனை கட்டுப்படுத்துவார் ஆண்டின் பிற்பகுதியில இருந்து. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக மூணே விஷயங்கள் தாங்க திரும்ப திரும்ப. பொருளாதார ரீதியாக பெரும் அகலக்கால் தொழிலையோ இல்லை கடன் வாங்கி வீட்டை கட்டுறதுலையோ அதை பண்ணுறதுலையோ இதை பண்ணுறதுலையோ எக்கனாமிக்கலி அகலக்கால் வைக்காம இருக்கணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும், செகண்ட் பாயிண்ட். தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகள் அப்படி இப்படி போட்டு அகலக்கால் வச்சீங்கன்னா கடனில் மாட்டிக்கிறீங்க, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, பள்ளி பருவத்து குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் படிப்பில் அப்பப்போ கொஞ்சம் உள் வாங்கிடுவாங்க, டல் அடிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அவங்கள தட்டி கொடுத்து அழகாக நகர்த்த வேண்டியது மிக மிக அவசியமானது. இந்த இடங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். வேற எங் எதுவுமே மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனி தொடங்கினாலும் பெரிய தொந்தரவு வராது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு செயலையும் நிதானித்து ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து செயல்படுவது தலை சிறந்த பரிகாரம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.